தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலின் ஜவுளி ரெங்கசாமி கட்டளைத் தோப்பில் ரூபாய் 2.50 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கோசாலையை திறந்து வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழா நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வே. சரவணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து புதிய கோசாலையினை பார்வையிட்டார். இந்நிகழ்வில் மாநகராட்சி ஆணையர் லீ. மதுபாலன், ஸ்ரீரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் சீனிவாசன், திருச்சி மண்டல இணை ஆணையர் ஞானசேகரன், திருக்கோயில் இணை ஆணையர் சே. சிவராம்குமார், மாநகராட்சி உதவி ஆணையர் க. ஜெயபாரதி, கோட்டத் தலைவர் ஆண்டாள் ராம்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் ஜவஹர், எஸ். செல்வி, அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.